அனைவருக்கும் வணக்கம். காலை ஆறு மணி Kodaikanal முஞ்சிக்கல் பகுதியில் நகராட்சி பணியாளர்கள் சுமார் எழுபதற்கும் மேற்பட்டவர்களுக்கு நமது பெண்ணலம் மருத்துவமனை சார்ந்த சிஸ்டர் மேரி அவர்களுடன் பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய முக்கியத்துவத்தை குறித்தும் மக்களுக்கு எடுத்துரைத்தோம். அதில் அனைவரும் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் அவர்களுக்கு எழும் சந்தேகங்களையும் எங்களிடத்தில் கேட்டு அறிந்தனர். மற்றும் Kodaikanal வெண்ணாளன் மருத்துவமனையில் தற்போது நடைபெற்று வருகிற மருத்துவ முகாமிற்கு அவர்களை அழைப்பு விடுத்து அவர்கள் அனைவரும் வந்து விழிப்புணர்வு அடைந்து பரிசோதனைகளும் செய்து கொண்டனர். அதிகாலை ஆறு மணி அளவிலே அவர்களை சந்தித்து பேசியது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்றும் மக்கள் பணியில் உங்கள் லிவிங் ஹோப் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். நன்றி.